ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மணத்தக்காளி கீரை அதோட காய் பழத்தோடு சேர்த்து நம்ம எப்படி பொரியல் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ரைஸ்க்கும் சரி அப்படியே சாப்பிட்றதுக்கும் சரி நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எள்ளெண்ணெய் இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கிறோங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடுகு, சீரகம், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நறுக்குனது, அப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகா கிள்ளி போட்டு இதை தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக நல்லா வேகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இது வதங்கி வந்ததையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரை அது அதோடைய காய்களோட சேர்த்தி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு அப்படியே அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அது எண்ணெயிலே நல்லா குக் ஆகுது. இப்போது நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரலையும் நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா நம்ம வதக்கக்குள்ளார பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்கள், அப்படியே ட்ரை ரோஸ்ட் ஆகிற மாதிரி அப்படியே ட்ரை ஆகிட்டு வருது. இதே மாதிரி நல்லா வந்து இலை இலைகளெல்லாம் நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கி நல்லா அப்படியே சுருண்டு வந்துடணும். அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மணத்தக்காளி கீரை வந்து நம்ம பொரியல் செய்யக்குள்ளார அதை வந்து குட்டி குட்டிஸாக சின்ன ஒரே இலையை வந்து குட்டி குட்டிஸாக வந்து நறுக்க வேணாம். அப்படி நறுக்கினோம்னா நமக்கு வந்து கசப்பு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரிய வரும். ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே நல்லா நறுக்காமல் அப்படியே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது அது ஃபுல்லாக எண் எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி சுருண்டு வரும். அந்த டைமில் வந்து இது இலை வேகிறதுக்கு இலை காய்ங்கெல்லாம் வேகிற அளவுக்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே உப்பு தூள் கொஞ்சமாக, காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வ வேக விடுங்க. பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வந்தது, நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம துருவி வச்சுருக்கிற ஒரு கால் மூடி தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை தூளை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக மணத்தக்காளி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸ் கூட சாப்பிடுங்க, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.